உலக புகழ்பெற்ற கும்பகோணம் மகாமக பெருவிழா தேசிய திருவிழாவாக கொண்டாடப்படும். கும்பகோணம் அருகே கருப்பூர் பெட்டி காளியம்மன் கோவிலில் இருந்து பிரச்சாரத்தை தொடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி பாமக வேட்பாளர் ம.க. ஸ்டாலின் உறுதி. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக சார்பில் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் ம.க. ஸ்டாலின் ஆறாவது நாள் பிரச்சாரத்தை கும்பகோணம் மேற்கு வடக்கு ஒன்றியங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் இன்று தொடங்கினார். கும்பகோணம் அருகே கருப்பூரில் உள்ள புகழ்பெற்ற காளியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் மேற்கொண்டார். தொடர்ந்து அவர் பேசுகையில், முன்பிருந்த எம்பிகள் மயிலாடுதுறையை தொகுதியை குட்டி துபாய் ஆக்குவேன் என்று கூறி வெற்றி பெற்றனர். தொகுதியில் வளர்ச்சிக்கு எந்த வகையிலும் பாடுபடவில்லை. மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடும் என்னை மக்கள் வெற்றி பெற செய்தால் மயிலாடுதுறை தொகுதியை குட்டி சிங்கப்பூர் ஆக்குவேன் என்றும், உலக புகழ்பெற்ற கும்பகோணம் மகாமக பெருவிழா நிச்சயமாக தேசிய திருவிழாவாக கொண்டாடப்படும். கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் உருவாக்கப்படும். நாச்சியார் கோவில், திருப்பனந்தாள், அம்மாபேட்டை உள்ளிட்ட ஒன்றியங்கள் தாலுகாவாக தரம் உயர்த்தப்படும். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் விவசாயிகள் நலம் சார்ந்து வேளாண் கல்லூரி, பொதுமக்கள் நலன் கருதி மருத்துவக் கல்லூரி மற்றும் சட்ட கல்லூரிகள் அமைக்கப்படும். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியை தொழில் வளம் மிக்க தொகுதியாக உருவாக்கப்படும் என்றும் பரப்புரை செய்தார்.
நான் இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் முதன் முதலாக பல ஆண்டுகளாக போராடி வருகின்ற கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு மாவட்ட நிர்வாகம் உடனடியாக பெற்று தருவோம். அத்துடன் திருவிடைமருதூர் தாலுகாக இரண்டாக பிரிக்கப்பட்டு திருப்பனந்தாளையும், பாபநாசம் தாலுகா இரண்டாக பிரிக்கப்பட்டு அம்மாபேட்டையையும், கும்பகோணத்தை இரண்டாக பிரிக்கப்பட்டு நாச்சியார் கோவிலையும் தலைமையிடமாக கொண்டு தாலுக்காக அறிவிக்க முன் வருவோம், பாடுபடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் சின்ன சிங்கப்பூராக்க சொல்லிவிட்டு நான் செல்வோம் அல்ல. கடந்த காலங்களில் 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று 2004ஆம் ஆண்டு இந்திய திருநாட்டினுடைய பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்த மணிசங்கர் ஐயா அவர்கள் விட்டு சென்ற பணிகளை அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே அவர் குட்டி துபாய் ஆக்குவேன் என்று சொன்னார். நாங்கள் குட்டி சிங்கப்பூர் ஆக்குவோம் என்று பெட்டி காளியம்மன் கோயில் வாசலிலே உறுதியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன் என்று சொன்னால் எங்களுடைய தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர் ஆர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 2004ஆம் ஆண்டு இந்திய திருநாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து பணியாற்றி உலகமே வியக்கக்கூடிய வகையில் சிறப்பாற்றினார். அவர்களுடைய அரவணைப்பில் வழிகள் இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை தொழில் வளமிக்க ஒரு தொகுதியை ஆக்குவேன். ஏன் என்று சொன்னால் இந்த மண்ணின் மைந்தர், பாபநாச சட்டமன்ற தொகுதியில் ஒரு வாக்காளர், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர், இந்த நாடாளுமன்ற தொகுதி பற்றி நன்கு அறிந்தவர். அவருடைய வழிகாட்டுதலில் எப்படியெல்லாம் செய்ய முடியுமோ அனைத்தும் செய்வோம். குறிப்பாக திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு வேளாண்மை கல்லூரி அமைப்போம். நம்முடைய மாவட்ட கோத்தொழில் விவசாயம். அந்த விவசாய தொழில் அழிந்து விடாமல் பாதுகாக்குவதற்காகத்தான் நாங்கள் வேட்புமனு தாக்கல் செய்கின்ற காலகட்டத்தில் ஏறு மாட்டுடன் கலப்பையுடன் கழுத்து நெல் மாலையுடன் சென்று மனு தாக்கல் செய்கின்றோம். அந்த வகையில் வேளாண்மை கல்லூரி அமைக்கவும். அதேபோல் மாவட்டத்தில் கும்பகோணம் தலைமையிடமாக கொண்டு மாவட்டம் அறிவிக்கப்பட்டவுடன் மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி, இங்கே ஒரு மருத்துவக் கல்லூரி, மயிலாடுதுறையில் மருத்துவக் கல்லூரி அமைக்க பாடுபடுவோம். சட்டம் பயில்வதற்கு மாணவர்களுக்காக சீர்காழியில் ஒரு சட்டக்கல்லூரி அமைப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டோம். அது மட்டுமல்லாமல் கேந்திரிய வித்யாலய பள்ளி உடனடியாக அமைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற உலகமே போற்றக்கூடிய மகாமக திருவிழா எப்படியெல்லாம் சிறப்பாக நடத்த முடியுமோ, தென்னகத்தின் கும்பமேளா என்று அழைக்கக்கூடிய அளவிற்கு மிகவும் சிறப்பாக தேசிய திருவிழாவாக அந்த மகாமக திருவிழா கொண்டாடுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு நெல் பாதுகாக்கப்பட்ட நெல் குடோன்கள் அமைப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். உங்கள் ஒருவாக குடும்பத்தில் ஒருவராக இருந்து வருகின்ற என்னை மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து பாராளுமன்றத்தின் உறுப்பினராக டெல்லிக்கு அனுப்ப வேண்டும் என்று உங்கள் மத்தியில கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
உங்கள் வீட்டு பிள்ளை மா.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். மாம்பழ சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
வணக்கம் தம்பி பிள்ளைகளா எல்லாரும் நடைபெற இருக்கிற நாட்டை ஆள போகிற தாத்தாவை மத்தியில மீண்டும் மலர்ந்தது.
மாம்பழ சின்னத்தில் வாக்களிங்க, மாம்பழ சின்னத்தில் வாக்கு.
Play by USB drive.
பேரன்பு கொண்ட வாக்கு.
மாம்பழ சின்னத்தில் வாக்கு கேட்டு வல்லவர் வந்து கொண்டிருக்கிறார், வல்லவர் வந்து கொண்டிருக்கிறார், படித்தவர் வந்து கொண்டிருக்கிறார், பண்பவர் வந்து கொண்டிருக்கிறார், மா.க. ஸ்டாலின் வந்து கொண்டிருக்கிறார்.